நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகின்ற ஏ கே பி சின்ராஜ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க ஆதரவை திரட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் வருகிற பதிமூன்றாம் தேதி மாலை நான்கு மணிக்கு நாமக்கல்லுக்கு வருகின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் சார்பில் ஒரு பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்துணை மக்களும் நாமக்கல்லிலே குவிய வேண்டும். அன்று நடக்கின்ற அந்த கூட்டம் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மிகப்பெரிய வித்தியாசத்திலான வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகின்ற லட்சியம் கொண்ட அத்தனை பேரும் வருகிற பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு நாமக்கல்லிலே கூட வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். kongu மண்டலம் உதயசூரியனின் கோட்டை என்பதை நிரூபிப்பீர். வாருங்கள் நாமக்கல்லுக்கு பதிமூன்றாம் தேதி.